மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து, மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே, அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும்.
எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்துல வந்திருக்காங்க. ஆதம் நபிக்கு கூட இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்து உலகம் அழிகிற வரைக்கும் பாதுகாக்கல. அவங்க வச்ச மூசா நபியினுடைய கைத்தடி இன்னைக்கு எங்க இருக்கு நம்ம போய் தேடிக்கிட்டு இருக்கணும். அந்த கம்பு கடல்ல அடிச்சாங்க, வழி விட்டுச்சு. அந்த கம்பு மட்டும் நம்மள்ட்ட கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் அடிச்சிருக்கலாம். உலகத்துல எத்தனையோ அற்புதம் நமக்கு நடந்திருக்கும். இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஓட்டு போட்டு 3 தடவைக்கு மேலையும் இவன் தானே வந்துகிட்டு இருக்கான்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அந்த கம்பு இல்லாததுதான் இன்னைக்கு நிறைய பேர் சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க உலகத்துல. ஆனா இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அற்புதத்தை அல்லாஹ் தஆலா இன்னும் பாதுகாத்து வைத்திருக்கிறான். சஃபாவை மர்வாவை பாதுகாத்திருக்கிறான், ஜம்ஜம் நீரை பாதுகாத்திருக்கிறான். அவங்க தொட்டதையெல்லாம் அல்லாஹ் தஆலா உலகம் அழியும் வரை தொடங்க வைத்திருக்கிறான். உலகம் அழியும் வரை அதை அழியாமல் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு தான் ஜம்ஜம் நீர். எத்தனை ஆண்டுகள்? 4000 ஆண்டுகள். இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா. சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளிலே ஒன்றாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களிலே ஒன்றாக இருக்கிறது. அழியாமல் பாதுகாக்கப்படக்கூடிய அற்புத சின்னங்களிலே 2 சின்னங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது சஃபா மர்வா என்ற மலைகள் தான் என்று அல்லாஹு தஆலா அந்த மலையை பாதுகாத்து வைத்திருக்கிறானே. அழியாமல் எத்தனையோ இடங்கள் பாழடைந்து போய்விட்டது. வாழ்ந்த இடமே அடையாளமே தெரியாமல் எத்தனையோ இடங்கள் கேட்பாரற்று கிடைக்கிறது. ஆனால் சஃபாவும் மர்வாவும் இன்றைக்கு தங்கத்தால் ஒளிகளால் மின்னிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹ் செய்த ஏற்பாடு. அந்த இடம் மின்ன வேண்டும் என்பதற்கு காரணமாக ஒரு கர்த்தாவாக இருந்தவர்கள் ஹாஜரா அம்மா அவர்கள். இன்றைய தினம் 3 சூறாக்கள் ஓதப்பட்டது. சூரத்து இப்ராஹிம் என்ற ஒரு சூரா, நபிமார்களுடைய பெயர் தாங்கிய சில சூறாக்கள் மட்டுமே குரானிலே இருக்கிறது. மூசா நபியினுடைய பெயரிலே கூட திருக்குரான் ஷரீஃபிலே சூரா கிடையாது. ஆனால் மூசா நபியினுடைய பெயரை அதிகமாக குரானிலே அல்லாஹு தஆலா உச்சரிக்கிறான். அந்த மூசா நபிக்கு அடுத்தபடியாக அல்லாஹு தஆலா ஒரு நபியை அதிகமாக குரானிலே சொல்லி இருக்கிறான் என்று சொன்னால் அதை சூரத்து இப்ராஹிமிலே இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றித்தான். அவர்களுடைய பெயரால் அல்லாஹு தஆலா ஒரு சூறாவையே திருக்குரான் ஷரீஃபிலே வைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் மில்லத்து அபீக்கும் என்று இஸ்லாத்தினுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம், ஃபாதர் ஆஃப் கம்ப்யூட்டர் என்று சொல்வார்கள், ஃபாதர் ஆஃப் சயின்ஸ் என்று சொல்வார்கள். இப்படி ஒவ்வொன்றுக்கும் தந்தை உண்டு. அதை கண்டுபிடித்தவர், அதை கண்டுபிடித்தவர் அதனுடைய தந்தை என்று கருதப்படுவார். நியூட்டனை சொல்லும் போது சர் ஐசக் நியூட்டன் என்பவர் விஞ்ஞானத்தினுடைய தந்தையாக, அறிவியலுடைய தந்தையாக அறியப்படுகின்றார். அதுபோன்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தந்தை இருக்கின்றார்கள். அது மாதிரி மார்க்கத்தினுடைய தந்தை, இஸ்லாத்தினுடைய தந்தையாக, உங்களுடைய வழிகாட்டியினுடைய தந்தையாக இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் இருக்கிறார்கள் என்று குரானிலே அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி பேசுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய கதை நீண்ட நெடியது. அவருடைய வாழ்க்கை வரலாறை அல்லாஹு தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு சூறாக்களிலே சொல்லி காட்டுகின்றான். நெருப்பு குண்டத்தில் தூக்கி இப்ராஹிம் நபி அல்லாஹு தஆலா போட்ட உடனே அந்த நெருப்பு குண்டத்திலே இருந்து அவர்கள் வெளியே வந்ததற்கு பிறகு இனிமேல் இந்த ஊர் நமக்கு சரிபட்டு வராது, வேற ஒரு ஊருக்கு போகலாம்னு நினைச்சு ஹிஜ்ரத்து செய்றாங்க. முதல் முதல்ல ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு ஹிஜ்ரத்து செய்த நபி யார் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க தான். மிஸ்ர்ல இருந்து அவங்க வேற ஒரு ஊருக்கு போறாங்க. ஈஜிப்ட்ல இருந்து சவுதி அரேபியாவின் பக்கம் அவர்கள் பயணப்பட்டு போகிறார்கள். அப்படி போகும்போது தன்னுடைய மனைவி ஹாஜரா அம்மாவை கூட்டு போறாங்க. ஹாஜரா அம்மாவிற்கு கை குழந்தை இருக்குது, சின்ன புள்ள, அது பேசக்கூட முடியாது, நடக்கக்கூட முடியாது. இப்படி ஒரு கை குழந்தையை கையில பிடிச்சிக்கிட்டு ஹாஜரா அம்மாவையும் கையில பிடிச்சிக்கிட்டு அப்படியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நடந்து போறாங்க. எங்க ஈஜிப்ட்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறாங்க. அங்க சவுதி அரேபியாங்கிற ஒரு ஊர். அந்த ஊரை பற்றி இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் இன்றைய தினம் ஓதப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனத்திலே சொல்லும் போது, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின கைரிதி ஸர்இன், புட்பூண்டுகள் இல்லாத, எந்த விதமான புல் பூண்டுகள் கூட இல்லாத, மனித சஞ்சாரமற்ற ஒரு பள்ளத்தாக்கிலே உன்னை நம்பி என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் நான் தங்குவதற்காக ஒப்படைத்துக் கொண்டேன். மனித சஞ்சாரமற்ற புல் பூண்டுகள் கூட விளைக்காத ஒரு பள்ளத்தாக்கிலே உன்னை நம்பி நான் வந்து தங்கி இருக்கின்றேன். எனவே இந்த தங்குதலை உன்னுடைய வழிபாட்டிற்காக, உன்னுடைய இறையச்சத்திற்காக இறைவா என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள். இங்கே நான் உன்னை தொழக்கூடிய இடமாக இந்த இடத்தை ஆக்கித்தா. அவர்கள் அங்க போய் தங்கின இடம் சவுதி அரேபியாவுல போய் மிஸ்ர்ல இருந்து அங்க போய் தங்கின இடத்திற்கு பெயர் தான் பைத்துல்லா, கஅபத்துல்லான்னு சொல்றமா இல்லையா? இன்னைக்கு மக்கான்னு சொல்றமா இல்லையா? அப்போ அது மக்கா அந்த ஒரு ஊராக இல்லை, ஒரு புல் பூண்டுகள் கூட இல்லாத இடமாக இருந்தது. தன் மனைவி ஹாஜிராமாவை கொண்டு போய் விட்டுட்டு இவங்க வேற வேலைக்காக வெளியே கிளம்பி போறாங்க. ஒரு வீட்டுல தங்க வச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு ரூம்ல அறையில தங்க வச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, எந்த இடமுமே இல்லாத ஒரு வெட்டான் வெளியில கட்டான் தரையில மனைவியை கொண்டு போய் விட்டுட்டு, அதுவும் பச்சை புள்ள, பால் குடி மறவாத ஒரு பச்சை குழந்தையை கொண்டு போய் பள்ளத்தாக்குல கொண்டு போய் விட்டுட்டு, பாலைவனத்துல விட்டுட்டு இவங்க வெளியே கிளம்பி போறாங்க. அந்த அம்மா கேட்கிறாங்களா, ஹாஜரா அம்மா, இது அல்லாஹ்வுடைய உத்தரவா இது அல்லாஹ்வுடைய உத்தரவா? இந்த இடத்துல எங்களை தங்க வச்சுட்டு போறீங்களே, இது நீங்க எடுத்த முடிவா? இது அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்ட உத்தரவா? என்னன்னு சொல்லுங்க. நீங்க பாட்டுல கிளம்பி போறீங்களே, எங்களை விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே ஹாஜரா அம்மாட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹாதா மின் அம்ரில்லா, இது அல்லாஹ்வுடைய உத்தரவு, இது அல்லாஹ் எனக்கு இட்ட கட்டளை, நான் அல்லாஹ்வுடைய கட்டளையைத்தான் நான் செய்கின்றேன். நீங்கள் இங்கே தங்க வேண்டும் என்பது நான் எடுத்த முடிவல்ல. உன்னையும் என்னையும் அண்ட சராசரங்களையும் வானம் பூமிகளை படைத்து நம்மை பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் எடுத்த கட்டளை தான் நீங்கள் இங்கே தங்க வேண்டும் என்பது என்று ஹாஜரா அம்மாட்ட சொல்றாங்க. அப்படின்னா நீங்க போயிட்டு வாங்க, அப்படின்னா நீங்க கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம். யார் சொல்றாங்க? ஒரு பெண்மணி, பச்சை குழந்தையை பெற்றெடுத்திருக்கக்கூடிய ஒரு தாய் சொல்றாங்க, நீங்க கிளம்புங்க, அல்லாஹ் எங்களை பார்த்துக்குவா, அல்லாஹ் எங்களை பாதுகாத்துக் கொள்வான், நீங்க போயிட்டு வாங்க, என்ன வேலை பார்க்கணுமோ பார்த்துட்டு வாங்க. அதுக்குள்ளேயும் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு. இவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தேடி தேடி பார்க்கறாங்க, ஆளை காணவே இல்லை. இவங்க எங்க கிளம்பி போனாங்கன்னே தெரியல. ஆனா இவங்க சாப்பாடு காலி ஆயிடுச்சு. சாப்பாடு காலியானதுக்கு அப்புறம் அந்த அம்மா குழந்தையை பசியாற்றுவதற்காக அங்குமிங்கும் அலைகிறார்கள், ஓடுகிறார்கள். அந்த இடத்திற்கு பெயர்தான் சஃபா மர்வா. அந்த பக்கத்துல சஃபான்னு ஒரு மலை, ஒரு குன்று, இந்த பக்கத்துல மர்வா அப்படிங்கிற ஒரு மலை. இந்த இரண்டு மலைக்கு மத்தியில இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆஇரில்லா, குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சஃபாவையும் மர்வாவையும் பற்றி சொல்கின்றான். எத்தனையோ குழந்தைகளுக்கு சஃபா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள், எத்தனையோ குழந்தைகளுக்கு மர்வா என்று கூட பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பெயர்களை குர்ஆன் சொல்லும் போது இப்படி சொல்கிறது, இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆஇரில்லா, சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளிலே ஒன்றாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களிலே ஒன்றாக இருக்கிறது. அழியாமல் பாதுகாக்கப்படக்கூடிய அற்புத சின்னங்களிலே இரண்டு சின்னங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது சஃபா மர்வா என்ற மலைகள் தான் என்று அல்லாஹு தஆலா அந்த மலையை பாதுகாத்து வைத்திருக்கிறானே. அழியாமல் எத்தனையோ இடங்கள் பாழடைந்து போய்விட்டது, வாழ்ந்த இடமே அடையாளமே தெரியாமல் எத்தனையோ இடங்கள் கேட்பாரற்று கிடைக்கிறது. ஆனால் சஃபாவும் மர்வாவும் இன்றைக்கு தங்கத்தால் ஒளிகளால் மின்னிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹ் செய்த ஏற்பாடு. அந்த இடம் மின்ன வேண்டும் என்பதற்கு காரணமாக ஒரு கர்த்தாவாக இருந்தவர்கள் ஹாஜரா அம்மா அவர்கள். இப்ப இந்த மலையிலிருந்து அந்த மலைக்கு ஓடுறாங்க, சஃபால இருந்து மர்வாக்கு, மர்வால இருந்து சஃபாக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 8 தடவைக்கு மேல அவங்க ஓடி இருப்பாங்க. ஓடிட்டு பாக்குறாங்க. எதற்காக ஓடினாங்கன்னா, இங்க இருந்து பார்த்தா அங்க தண்ணி கிடைக்கிற மாதிரி தெரியுது. சஃபால இருந்து பார்க்கும்போது மர்வால தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது. மர்வால இருந்து பார்க்கும்போது சஃபாங்கிற இடத்துல அந்த மலையில தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா ஓடி ஓடி பார்த்ததுதான் மிச்சமே தவிர எங்கேயுமே அவங்களுக்கு தண்ணி கிடைக்கல. இப்ப இந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுதுகிட்டே இருக்காங்க. அழுக தாங்க முடியல. இந்த அம்மாவும் அழுகுறாங்க, குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அழுதுகிட்டே இருக்குது. ரெண்டு பேருடைய அழுகை. இப்போ அல்லாஹு தஆலா மனம் இறங்காமல் இருப்பானா? 80 தாயினுடைய கண்ணீர்களை துடைக்கக்கூடிய 80 தாயினுடைய அன்பிற்கும் மேலான அன்புடைய அல்லாஹ்வுடைய அந்த மனம் இறங்காமல் இருக்குமா? இந்த இரண்டு அழுகைக்கும் அல்லாஹ்வுடைய மனம் இறங்கி வரவில்லை என்று சொன்னால் என்ன ஆகும்? இது அல்லாஹ்வுடைய உத்தரவா, நீங்க போயிட்டு வாங்க, அல்லாஹ் பார்த்துக்குவான்னு சொன்னாங்களே, அந்த வார்த்தை இன்றைக்கு அவங்களை காப்பாற்றாக இருக்குமா? உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலை கொண்டு பூமியிலே அடித்து கொண்டு அழுகிறார்கள். பூமியில காலை வச்சு குழந்தைங்க அழுதா அப்படித்தான் காலை கையை ஆட்டிக்கிட்டு தான் அழுங்க. அப்படி அழுகும் போதே அந்த கால் அடியிலே இருந்து அல்லாஹு தஆலா ஒரு நீர் ஊற்றை, ஒரு தண்ணீரை வெளியே வர செய்கின்றான். அந்த தண்ணீருக்கு பெயர்தான் ஜம்ஜம் என்ற தண்ணீர். ஒரு புல்லு கூட முளைக்காத ஒரு இடத்துல போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்குனாங்க. நெருப்பு குண்டத்தில இருந்து போனதுக்கு அப்புறம் அங்கே தண்ணீருக்கே வழி இல்லாத இடத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலடி பாதத்திலே இருந்து அல்லாஹு தஆலா தண்ணீரை எடுத்து கொடுத்தானே. இந்த சூறாவில் அவங்க சொல்லி காட்டுறாங்க, இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி, நானும் என் குழந்தையும், நானும் என் சந்ததியும் நாங்கள் தங்கினோமே, பிபாதின் கைரிதி ஸர்இன், புல் பூண்டுகள் முளைக்காத இந்த இடத்திலே. அப்படிப்பட்ட இடத்துல அல்லாஹு தஆலா ஒரு அற்புதத்தை, ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். அதுதான் ஜம்ஜம் நீர். இப்ராஹிம் நபிக்காக அல்லாஹு தஆலா எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்துல வந்திருக்காங்க. ஆதம் நபிக்கு கூட இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்து உலகம் அழிகிற வரைக்கும் பாதுகாக்கல. அவங்க வச்ச மூசா நபியினுடைய கைத்தடி இன்னைக்கு எங்க இருக்கு நம்ம போய் தேடிக்கிட்டு இருக்கணும். அந்த கம்பு கடல்ல அடிச்சாங்க, வழி விட்டுச்சு. அந்த கம்பு மட்டும் நம்மள்ட்ட கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் அடிச்சிருக்கலாம். உலகத்துல எத்தனையோ அற்புதம் நடந்திருக்கும். இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஓட்டு போட்டு 3 தடவைக்கு மேலையும் இவன் தானே வந்துகிட்டு இருக்கான்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அந்த கம்பு இல்லாததுதான் இன்னைக்கு நிறைய பேர் சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க உலகத்துல. ஆனா இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அற்புதத்தை அல்லாஹ் தஆலா இன்னும் பாதுகாத்து வைத்திருக்கிறான். சஃபாவை மர்வாவை பாதுகாத்திருக்கிறான், ஜம்ஜம் நீரை பாதுகாத்திருக்கிறான். அவங்க தொட்டதையெல்லாம் அல்லாஹ் தஆலா உலகம் அழியும் வரை தொடங்க வைத்திருக்கிறான். உலகம் அழியும் வரை அதை அழியாமல் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு தான் ஜம்ஜம் நீர். எத்தனை ஆண்டுகள்? 4000 ஆண்டுகள். இப்ப நம்ம 2024 இருக்கோம். அதற்கு பின்னாடி கிறிஸ்து பிறப்புக்கு கிமு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த நூற்றாண்டுல 2000 நூற்றாண்டுக்கு முன்னாடி தான் இப்ராஹிம் நபி பிறந்து வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப 4000 ஆண்டுகள், 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தையினுடைய காலடி தடத்துல இருந்து பீரிட்டு வந்த அந்த தண்ணீர் உலகத்தின் அற்புதமாக இருக்கிறது. அந்த தண்ணியை கொண்டு போய் எந்த லேப்ல நீங்க டெஸ்ட் பண்ணாலும் அந்த மாதிரி சுத்த வேற எந்த பியூரிஃபையும் இருக்காதான். இன்னைக்கு நம்ம இதுல ஒரு இப்ப இதுல பிடிச்ச தண்ணியை பார்ப்பாங்க. நம்ம ஊர்களில் வரக்கூடிய போர் தண்ணி இதெல்லாம் வந்து பியூரிஃபைல இருந்து கடையில இருந்து வாட்டர் சப்ளை பண்ணக்கூடிய அந்த மக்கள் வரும்போது ஒரு மிஷின்ல போட்டு பார்ப்பாங்க. இதுல இவ்வளோ டஸ்ட் இருக்கு, இவ்வளோ உப்பு இருக்கு, இவ்வளோ இந்த சேரக்கூடாத மனிதர்கள் சாப்பிடக்கூடாத விஷயங்கள்லாம் இந்த தண்ணியில இருக்குன்னு. ஆனா ஜம்ஜம் நீரை கொண்டு போய் நீங்க எந்த லேபில் டெஸ்ட் பண்ண கொடுங்க, அதுல அசுத்தம் இருக்கிறது, அதிலே மனிதர்களுக்கு தீங்கானது இருக்கிறது என்ற எந்த ரிப்போர்ட்டும் உங்களுக்கு வரவே வராது. அந்த தண்ணியில மட்டும் அசுத்தம் இருக்குதுன்னு. சரி, ஒரு நாள் தான் அப்படின்லாம் இல்லை, ஒரு மாசம், ஒரு வருடம், ஒரு கோடி ஆண்டுகள் அல்லது 1,00,000 ஆண்டுகள் நீங்கள் அந்த தண்ணீரை பாதுகாத்து வைத்திருந்தாலும் அந்த தண்ணி கெட்டு போகவே போகாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இஸ்மாயில் நபியினுடைய கால் அடியிலே இருந்து, சின்ன பிள்ளையினுடைய காலடி, அந்த அழுகையை தாங்காமல் அல்லாஹு தஆலா வெளிப்படுத்தி கொடுத்தானே, எத்தனை பெரிய அற்புதம். அந்த அற்புதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ராஹிம் நபியினுடைய பெயரிலே அல்லாஹு தஆலா ஒரு சூறாவை வைத்து இப்ராஹிம் நபி செய்த துவாவை எல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதன் பிறகு அவங்க வந்து பார்க்கறாங்க, அந்த தண்ணியெல்லாம் பார்த்த உடனே ஆச்சரியம். அதுக்கப்புறம் அவங்க துவா செய்றாங்க, இறைவா இந்த இடத்திலே ஒரு தொழுகையை நிலைநாட்டக்கூடிய இடமாக ஆக்கி, இந்த இடத்தில் வரக்கூடிய மனிதர்களுக்கும் எங்களுக்கும் இனிமேல் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இந்த இடத்தை பரக்கத்து நிறைந்ததாக, ரிசுக்கு விஸ்தீரணம் உள்ளதாக, கேட்க கேட்க கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக இந்த இடத்தை மாற்று என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா தான் இன்றைக்கு மக்கா பரக்கத்து பொருந்தியதாக இருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய துவா அல்ல, நபிகள் நாயகத்தினுடைய வாப்பாவுக்கு வாப்பா, நபிகள் நாயகத்தினுடைய வாப்பாவுக்கு வாப்பா, அத்தாவுக்கு அத்தா இப்ராஹிம் நபி செய்த துவா தான் இன்றைக்கு மக்கா இத்தனை செல்வ செழிப்பிலே இருக்கிறது. அரபு நாடுகள் இத்தனை பெரிய செல்வ செழிப்பிலே இருப்பதற்கு காரணம் இப்ராஹிம் நபி என்ற ஒரு தனி மனிதர் செய்த துவா தான் அரபு உலகமே இன்றைக்கு செல்வத்திலே கொளித்துக் கொண்டிருக்கிறது. இப்ராஹிம் நபி செய்த துவா. அதுக்கப்புறம் இந்த துவாவிற்கு பிறகு இப்ராஹிம் நபி இன்னொரு துவா செய்றாங்க. நம்ம எல்லோருமே கேட்க வேண்டிய துவா, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. இப்படிலாம் கேட்டுட்டு உங்க கடைசியா ஒரு துவா செய்றாங்க, இறைவா என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக ஆக்கு. இந்த சூறாவுல இப்ராஹிம் நபி செய்த துவாவத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி ஒரு பக்கத்துக்கு 50-60 ஆயத்துகள் தான் இந்த சூரா. அந்த 60 ஆயத்துகள்ல ஒரு 5-10 ஆயத்துகள் இப்ராஹிம் நபி ஓதக்கூடிய துவாவெல்லாம் சொல்லித்தாரா. அந்த துவாவிலே ஒரு முக்கியமான துவா, இறைவா என்னையும் என் சந்ததிகளையும் குடும்பத்தார்களையும் தொழுகையாளியாக ஆக்கு. இன்னைக்கு நம்ம போய் ஒரு ஆளை தொழுகைக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டா அவர் வர்றதில்லை. ஆனா இந்த துவாவை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நம்ம குடும்பத்தார்கள், நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே தொழுகையாளியாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதைத்தான் இந்த சூறாவில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். அப்படிப்பட்ட இந்த துவாவை செய்ததினால்தான் மக்காவிலே அனுதினமும் தொழப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நிமிஷம் கூட கேப் இல்லை. நம்ம ஊர் பள்ளிவாசல்ல வக்து முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நிமிஷம் காலி ஆகிறதுக்கு ஆள் ரெடியா இருப்பாங்க, அப்படியே தொடச்சிடலாம் பள்ளிவாசல, அப்படி எல்லாரும் காலி ஆயிருவாங்க. ஆனா கஅபத்துல்லாவை பாருங்க, ஒரு நிமிடம் தாமதம் கிடையாது, ஒரு நிமிடம் கூட அங்க தொழுகை நடக்காமல் இருக்காது. 24 மணி நேரமும் சஜிதாவும் ருக்குகளும் கியாமுகளும் குர்ஆன் ஓதல்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஆள் அன்னைக்கு சொன்னார், உம்ராக்கு போனாஜர்த்து 2 மணிக்கு ஃப்ரீயா இருப்பாங்க அதிகாலையில, 2 மணிக்கு போலான்னு எழுந்திருச்சு நான் அலாரம் வச்சு படுத்துட்டு 2 மணிக்கு ரூம்ல இருந்து காலி பண்ணி எழுந்திருச்சு நான் உம்ரா போய் ஈஸியா ஃப்ரீயா தவாப் செய்யலான்னு போய் பார்த்தா அங்க உள்ளவே நுழைய முடியல. அவர் சொல்றாரு, எத்தனை மணிக்கு?
அதிகாலை 2 மணிக்கு அவங்க சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் 2 மணிக்கு அலாரம் வச்சு உம்ராக்கு போன இடத்துல தவாப் செய்யலாம், ஃப்ரீயா போய் ஹஜருல் அஸ்வத் கல்லெல்லாம் தொட்டுறலாம், யாரும் நிக்க மாட்டாங்கன்னு உள்ள போனா, நம்ம குற்றாலத்துல குளிக்க போனா 6 மணிக்கு போய் குளிங்க, கூட்டமே இல்லைன்னு சொன்ன மாதிரி அவர் 2 மணிக்கு எழுந்திருச்சு தவாப் செய்யலாம்னு உள்ள போயிருக்காரு. அங்க போனா உள்ள போகவே முடியல. சப்பு அவ்வளோ ஃபுல்லா இருக்கான். தஹஜ்ஜுத் தொழுகைக்கு அப்படியே நிறைஞ்சு இருக்கிறார். இப்போ நீங்க ரமலான்லாம் பாத்தீங்கன்னா உள்ளவே என்ட்ரி ஆக முடியாது. 10 கேட்டு ஃபுல்லா தான் இருக்கும். 5-6 மாடிகளும் நிரம்பி வழியக்கூடிய ஒரு இடமாக கஅபத்துல்லாவை உருவாக்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட பள்ளிவாசலை கட்டக்கூடிய பாக்கியத்தை யாருக்கு கொடுத்தா? இப்ராஹிம் நபி கைகளுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தான். இஸ்மாயில் நபி கைகளுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தான். உலகத்துல சின்ன சின்ன பள்ளிவாசலை கட்டிட்டு நாங்க கட்டின பள்ளிவாசல் சொல்றோமே, உலகத்தின் முதல் பள்ளிவாசலான கஅபத்துல்லா என்ற பைத்துல்லாவை கட்டக்கூடிய பாக்கியத்தை, அந்த இடத்திலே எல்லா மனிதர்களும் வந்து தொழ வேண்டும் என்று துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை இப்ராஹிம் நபிக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹு தஆலா கொடுத்தான்னா, இப்ராஹிம் நபியோடு சேர்ந்து அந்த சின்ன பிள்ளையும் சேர்ந்து செங்கலை எடுத்து கொடுத்தா, இந்த வைங்க, இந்த சிமெண்ட்டை போடுங்க, இந்த மண்ணை போடுங்கன்னு சொல்லி இவ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சேர்த்து அந்த சின்ன கைகளும் சேர்த்து கட்டிய ஒரு அற்புதமான பள்ளிவாசல் தான் கஅபத்துல்லா என்ற பள்ளிவாசல். அனுதினமும் தொழப்பட்டு கொண்டே இருக்கிறது, அனுதினமும் அங்கே தொழுகை நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட துவா தான் அங்கே தொழுகை நடந்து கொண்டே இருப்பதற்கு காரணம் என்று குர்ஆனுக்கு விரிவுரை சொல்லக்கூடியவர். நாம் இந்த துவாவை செய்ய வேண்டும். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வத்தகப்பல் துஆ. இந்த 10 நாட்கள்ல நம்ம பாவ மன்னிப்பு தேடுவோம். இந்த துவாவுக்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு பாவ மன்னிப்பு துவாவையும் கேட்கிறாங்க. ரப்பிகு ஃபிர்லி, ரப்பிகு ஃபிர்லி. இது நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட வார்த்தை தான். இறைவா என் குற்றங்களை மன்னித்து விடு. அந்த துவாவை இப்ராஹிம் நபி தான் ஓதுனாங்க. திருக்குர்ஆன்ல இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா சொல்றா, இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு. என் பாவத்தை மட்டுமல்ல, வலி வாலி தைய, என் பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னித்து விடு. ரப்பிகு ஃபிர்லி, என் குற்றத்தையும் மன்னித்து விடுன்னு சாதாரணமாக கேட்கக்கூடாது. நம்ம பெற்றோர்கள் உயிரோடு இருக்கலாம் அல்லது மௌத்தாகி கூட போயிருக்கலாம், எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் கூட அவங்க மௌத்தா இருக்கலாம். இந்த துவாவை ஒவ்வொரு குழந்தையும் செய்ய வேண்டும், ஒவ்வொரு பேர பிள்ளைகளும் செய்ய வேண்டும். ரப்பிகு ஃபிர்லி வலி வாலிதைய, என் குற்றத்தை மன்னித்து விடு, என் பெற்றோர்களுடைய குற்றத்தை மன்னித்து விடு. வலில் முஃமினீன, முஃமின்களுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து விடு. யௌம யக்கூமுல் ஹிசாப், கேள்வி கணக்குக்காக உன் முன்னால் நாங்கள் கைகட்டி நிற்போமே, அந்த நேரத்தில் எங்களை தண்டித்து விடாதே, அப்போதும் எங்களை மன்னித்து விடு. என் குற்றத்தை, என் பெற்றோர்களுடைய குற்றத்தை, என்னுடைய முஃமின்களான எல்லா முஸ்லிம்களுடைய குற்றத்தையும் இறைவா மன்னித்து விடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா இருக்கே, ஒரு அற்புதமான துவா. இந்த துவாவையெல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூரத்து இப்ராஹிமிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். நாம் இந்த துவாக்களை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் இதை பதிவு பண்ணி வச்சிருக்கு. உலகத்துல எல்லா விஷயமும் ஃபேமஸ் ஆகிறது இல்லை. ஆனா இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை அல்லாஹு தஆலா பதிவு பண்ணி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் நாம் காலமெல்லாம் இந்த துவாவை ஓத வேண்டும் என்பதைத்தான். நாம் ஜம்ஜம் நீர் நினைத்து பார்க்க வேண்டும், சஃபா மர்வா என்ற மலைகளை நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மக்காவிலே நாம் ஹஜ்ஜு செய்யக்கூவது, உம்ரா செய்யும் போது செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் இப்ராஹிம் நபியும் அவருடைய குடும்பத்தாரும் செய்ததுதான், நபிகள் நாயகம் செய்தது அல்ல.
அவங்க செஞ்சதுனால தான் நபிகள் நாயகமே செய்தார்கள். அவர்கள் செய்ததுனால்தான் இப்ராஹிம் நபியும் அவருடைய குடும்பத்தார்களும் செய்த காரியங்கள் தான். கல்லை தூக்கி சைத்தானை நோக்கி எரிகிறோமே, அது இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுக்க போகும்போது எரிந்தது, அறுக்க போகும்போது எரிந்தது. அதனால்தான் சைத்தானை நோக்கி நாம் கல்லை தூக்கி எறிகின்றோம். அது இப்ராஹிம் நபி செய்த அந்த காரியத்தை தான் நாமும் செய்கின்றோம். மக்காவிலே ஹஜ்ஜி உம்ராவுக்காக செய்யக்கூடிய ஹாஜிகள் அனைவரும் இப்ராஹிம் நபியும் அவருடைய குடும்பத்தார்களும் செய்ததைத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். நீ நெருப்பு குண்டத்துல இருந்தது போதும்பா, மக்கான்னு ஒரு ஊருக்கு போன. அது மாதிரி நம்மையும் ஒரு தடவையாவது அல்லாஹு தஆலா இங்கிருந்து கிளப்பி மக்காவில தங்கக்கூடிய பாக்கியத்தை தரணும். ஒரு நாளாவது சில நாட்களாவது மக்காவிலே இப்ராஹிம் நபி அல்லாஹு தஆலா தங்க வைத்தானே, அந்த பூமியில் நாமும் தங்கக்கூடிய பாக்கியம். அப்படி தங்கிவிட்டோம் என்று சொன்னால் ஹாஜிகளாக உம்ரா செய்த அன்று பிறந்த பாலகர்களாக நாமும் மாறிவிடுவோம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இறையில்லமாம் கஅபா ஷரீஃபை ஒரு தடவையேனும் வாழ்விலே கண்களால் கண்டு ரசித்து அங்கே தொழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்,
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.